ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்கால தமிழ்நாடு வரலாறு அப்படிங்கிற சு வெங்கடேசனோட புக்கிலிருந்து வேலூர் கிளர்ச்சி அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து ஒரு இருபது கொஷின் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கனாலே அந்த டாப்பிக்கில் மேக்ஸிமமாக கவர் பண்ண ஃபீல் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஓகேவா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? போர் மரபும் திராவிட கலாச்சாரமும் கைகோர்த்து செல்லும் நகரம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் சி வேலூர் அப்படிங்கிறது ஆன்சர். ஸோ மறுபடியும் ஒருத்தர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. போர் மரபும் திராவிட கலாச்சாரமும் கைகோர்த்து செல்லும் நகரம் எது அப்படிங்கிறது கொஸ்டின். இதுக்கான ஆன்சர் வந்து வேலூர் அப்படிங்கிறது ஆன்சர். இப்போது ரெண்டாவது கொஸ்டின் என்னென்னு பார்க்கலாமா? ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. ஸோ கூற்று ஒன்று பாருங்கள், வேலூர் கோட்டை ஆயிரத்தி அறுநூற்றி ஆறிலிருந்து ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு வரை விஜயநகர பேரரசின் தலைநகராக திகழ்ந்தது அப்படிங்கிறாங்க. ஸோ இதுவும் கரெக்டு தான். ஸோ ஆயிரத்தி அறுநூற்றி ஆறுலேருந்து ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் விஜயநகர பேரரசோட தலைநகர் எது? வேலூர் கோட்டை தான். இப்போது ரெண்டாவது கூற்று வருவோம். சின்னபொம்மி நாயக் அவர்களால் வேலூர் கோட்டை கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது அப்படிங்கிறாங்க. இதுவும் கரெக்டு தான். அப்போது ரெண்டு கூற்றுமே சரி. அப்போ கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி அப்படிங்கிறத என்னது ஆன்சர். ஓகேவா? ஓகே, இப்போது மூணாவது கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாமா? ஸோ மூணாவது கொஸ்டின் பாருங்கள். வேலூர் கோட்டையை பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்த ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன், வேலூர் கோட்டையை பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்த ஆண்டு எது அப்படிங்கிறது கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு தான் ஆன்சர். ஸோ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். இப்போது நாலாவது கொஸ்டின் என்னென்னு பார்க்கலாமா? இந்த கொஸ்டினில் வேலூர் நிகழ்ச்சி காலனி இந்தியாவில் உருவாக்கி வந்த பிரிட்டிஷ் பேரரசுக்கு எதிரான பெரிய கிளர்ச்சி அப்படின்னு சொன்னது யாருங்கிறது கொஸ்டின். அதாவது வேலூர் நிகழ்ச்சி காலனி இந்தியாவில் உருவாக்கி வந்த பிரிட்டிஷ் பேரரசுக்கு எதிரான பெரிய கிளர்ச்சி ஆகும் அப்படின்னு சொன்னது யார் அப்படிங்கிறது கொஸ்டின். எஸ் ஆனந்த் தான் சொல்லியிருப்பார். இது தற்கால தமிழ்நாடு வரலாறோட அந்த முதல் ஹெட்டிங்லேயே இந்த கொஸ்டின் தான் இருக்கும். சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகே, இப்போ ஃபிஃப்த் கொஸ்டின் என்னென்னு பார்க்கலாமா? இப்போ அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். நமக்கு ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. இப்போ கூற்று ஒன்று பாருங்கள், சிப்பாய்கள் மெடுக்குடனும் துடிப்புடனும் ஒரே சீராக காணப்படுவதற்கு, ஸோ எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறதுக்காக நம்ம தலைமை தளபதியான சர் ஜான் கிரெடாக்கும் சென்னை ஆளுநராக இருந்த வில்லியம் பெண்டிங் பிரபுவும் என்ன பண்ணுறாங்க, சமூகத்தோடு சில நவீன மாற்றங்களை செய்தன.
இவை இராணுவ கட்டுப்பாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது புதிய இராணுவ கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தது யார் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதுக்கு தலைமை தளபதியான சர் ஜான் கிரடாக்கும் வில்லியம் பெண்டிங் பிரபுவும் சேர்ந்து தான் என்ன பண்ணியிருப்பாங்க, கொண்டு வந்திருப்பாங்க. இப்போ ரெண்டாவது கூற்று வருவோம். ரெண்டாவது கூற்று பாருங்க, இந்த இராணுவ கட்டுப்பாட்டில் ஒன்று ஒரே மாதிரியான காலணிகளை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் கரெக்டு தான். நமக்கு அந்த முதல் பாயிண்ட்லேயே கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, ஒரே சீராக காணப்படுவது, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு ஒரே மாதிரியான காலணிகள், நெத்தியில் திருநீர் இடக்கூடாதுன்னாங்க, பெருசாக தாடி வளர்க்கக்கூடாதுன்னாங்க, சீக்கியர்கள் ப இது கெட்டக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இந்த புதிய இராணுவ கட்டுப்பாட்டு கொள்கையில் கொண்டு வந்தாங்க. ஸோ இது நம்ம இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் எப்படி இருந்துச்சுன்னா, அவங்க மதத்தில் இருந்து இவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கிறிஸ்தவர்களாக மாற்றத்துக்கான முயற்சி பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஈடுபடுறதா நினச்சாங்க. ஸோ அதுவும் ஒரு வேலூர் புரட்சிக்கு முக்கியமான காரணமாக அமைஞ்சது. இப்போ ஆறாவது கொஸ்டின் பாருங்கள், கிளர்ச்சிக்கான முக்கிய காரணங்களில் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ ஏ பார்ப்போம். தென்னிந்திய கிளர்ச்சி தோற்கடிக்கப்பட்ட பின் பல கிளர்ச்சியாளர்கள் வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டன. இந்த லைன் கரெக்டு தான். ஸோ எல்லாருமே தோற்கடிச்சதுக்கு அப்புறம் எல்லாரையும் கொண்டு போய் கிடச்சிட்டாங்க வேலூர் சிறையில். அவர்களில் அவ்வப்போது சந்தித்து ரகசியமான கருத்து பரிமாற்றம் செஞ்சு கொண்டாங்க. அதாவது ஜெயிலில் இருந்தவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்களுக்குள்ளேயே பேசி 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 பிரிட்டிஷ் கவர்மெண்ட் எப்படியாவது அகற்றணும்னு ரகசிய பேச்சுவார்த்தைகள் நடத்துகிறாங்க அப்படின்னு சொன்னது யார்? கே ராஜையா வந்து அவரோட குறிப்பில் தெரிவிச்சிருக்காரு. இப்போ இந்த லைனை நான் மறுபடியும் சொல்கிறேன். தென்னிந்திய கிளர்ச்சியில் தோற்கடிக்கப்பட்ட பின் பல கிளர்ச்சியாளர்கள் வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டன. அவர்கள் அவ்வப்போது சந்தித்து ரகசியமான கருத்து பரிமாற்றம் செய்து கொண்டன. ஏன்னா அடிக்கோடிட்டு காட்டினது யாரு? கே ராஜையா. இப்போ பி பாருங்க. பி என்ன கொடுத்துருக்காங்க? முஸ்லீம்களின் முடியாட்சி அமைப்பதே வேலூர் கிளர்ச்சியின் முக்கிய நோக்கமாக இருந்தது அப்படின்னு யார் சொல்கிறாருன்னா ஜேஎஃப் கிரடாக் அப்படிங்கிறவர் சொல்கிறாரு. நான் மறுபடியும் இந்த லைன் சொல்கிறேன். முஸ்லீம்கள் முடியாட்சி அமைப்பதே வேலூர் கிளர்ச்சியின் முக்கிய நோக்கமாக இருந்ததுன்னு சொன்னது யார்? ஜேஎஃப் கிரடாக்கு. அப்போது ரெண்டுமே சரி. காரணம் ஏ மற்றும் பி பொருந்தும் அப்படிங்கிறது ஆன்சர். ஸோ ஆப்ஷன் டி தான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாமா? வேலூர் மற்றும் அதை சுற்றி இருந்த பகுதிகளில் பொம்மலாட்டம் மூலமாக தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தவர்கள் யார் அப்படிங்கிறது கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு பேர். ஒருத்தர் வந்து பீர் சாட்டா அப்படிங்கிறவரும் இன்னொருத்தர் வந்து அப்துல்லா கான் அப்படிங்கிறவரும். அப்போ நான் எது ஆன்சரு? ஆப்ஷன் இ தான் ஆன்சர். அதாவது ஏ மற்றும் பி அப்படிங்கிறது ஆன்சர். இவங்க ரெண்டு பேரும் யாருன்னா நம்ம திப்பு சுல்தான் இருக்கார்ல, அவரோட நெருங்கிய நண்பர்கள். இவங்க வேலூர் கோட்டையை சுற்றி இருந்த மக்களுக்கு பொம்மலாட்டம் வழியாக என்ன பண்ணியிருப்பாங்க, மக்கள் மனசில் கிளர்ச்சியை விதைச்சிருப்பாங்க. இப்போ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? இப்போ இந்த கொஸ்டின் பாருங்கள். இதில் நம்ம பொருந்தாது எதுன்னு கண்டுபிடிக்கணும். ஓகே, இப்போ கூற்று ஒன்று, மாயா குப்தா லண்டனில் உள்ள இந்திய அலுவலக நூலகத்தில் வேலூர் கிளர்ச்சி பற்றி ஆவணங்களை ஆய்வு செய்து சில அரிய தகவல்களை திரட்டினாங்கன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ இந்த மாயா குப்தா மட்டும் இல்லைன்னா நமக்கு வேலூர் கிளர்ச்சியை பற்றின பெருசான டீட்டெயில்ஸ் வந்து கிடச்சிருக்காது. இவங்க தான் என்ன பண்ணுவாங்க, இந்திய அலுவலக நூலகத்தில் வேலூர் கிளர்ச்சி சம்மந்தமாக பல ஆவணங்களை எடுத்து தகவல்களை திரட்டி வெளியிடுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ கூற்று ரெண்டு பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு மே ஆறாம் தேதி நான்காம் ரெஜிமெண்ட் இரண்டாம் படைப்பிரிவு, இதுவரையும் கரெக்டு. இருபத்தெட்டாவது சிப்பாய்கள் கொடுத்துருக்காங்கல்ல, இது தப்பு. இருபத்தி ஒன்பதாவது சிப்பாய்கள் என்ன பண்ணுவாங்கன்னா புதிய குல்லாக்கள், அதாவது இந்த நம்ம சொன்னோம்ல புதிய இராணுவ கட்டுப்பாட்டு முறைன்னு சொன்னோம்ல, அதில் வந்து தொப்பி போடணும்னு சொல்லியிருப்பாங்க. அந்த தொப்பியை இவனுங்க தான் முதன் முதல்ல அணிய மாட்டாங்க. எத்தனையாவது படைப்பிரிவு? இருபத்தி ஒன்பதாவது சிப்பாய் படைப்பிரிவு, அதை ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ கூற்று மூணு பாருங்கள். இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா பிரிட்டிஷ்காரங்களை சண்டை போட்டு நாய்கள் அப்படின்னு சொல்லி திட்டியிருப்பாங்க. அப்போ அதை தான் கூற்று மூணில் சொல்லியிருக்காங்க. அப்போ அதுவும் கரெக்டு தான். இப்போ கூற்று நாலு பார்க்கலாமா? இந்த இது என்ன கொடுத்துருக்காங்க? இந்த நிகழ்வின் போது விசாரணையின் போது மன்னிப்பு கேட்டிருப்பாங்கல்ல, அவங்க தண்டனையிலிருந்து தப்பினர். மன்னிப்பு கேட்காத ஒரு முஸ்லீம் ஒரு இந்து அதிகாரிகளுக்கு தொண்ணூறு சவுக்கடிகள் வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் கரெக்டு தான். அப்போ இந்த கொஸ்டினில் எது தப்பு? ஆப்ஷன் பி, கூற்று ரெண்டு மட்டும்தான் தவறு. ஸோ ரெண்டில் என்ன பார்த்தோம்? ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறில் நான்காம் ரெஜிமெண்ட் இரண்டாம் படைப்பிரிவை சேர்ந்த இருபத்தெட்டு சிப்பாய்கள்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. இருபத்தொன்பதாவது சிப்பாய்கள் தான் என்ன பண்ண மாட்டாங்க, தொப்பிகள் அதாவது குள்ளாய்கள் அணிய மாட்டோம்னு மறுத்திருப்பாங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்போ ஒன்பதாவது கொஸ்டின் என்னென்னு பார்க்கலாமா? வேலூர் கிளர்ச்சி துணைப்படை சிப்பாய்களால் எந்த தேதியில் முடிவு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இவங்க ஒரு டேட்டில் முடிவு பண்ணியிருப்பாங்க. எந்த டேட்லன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு ஜூலை பதிமூணாம் தேதி நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஒரு குடிகார ஜமீன்தார்னால என்ன ஆயிரும், இந்த டேட் வந்து மாறிடும். ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு ஜூலை பத்தாம் தேதியே நடத்திடுவாங்க. ஓகேவா? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க பிளான் பண்ண டேட் என்ன? ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு ஜூலை பதிமூணாம் தேதி தான் பிளான் பண்ணியிருப்பாங்க. பத்தாவது கொஸ்டின் பார்ப்போமா? ஸோ இந்த கொஸ்டினில் வேலூர் புரட்சியை பற்றி விசாரிக்க அமைக்கப்பட்ட சிறப்பு குழுவோட தலைவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள். வேலூர் புரட்சியை பற்றி விசாரிக்க அமைக்கப்பட்ட சிறப்பு குழுவின் தலைவர் கண்டிப்பாக கேட்பாங்க. அவர் பேர் என்னது? பேட்டர் அப்படிங்கிறது தான் அவரோட பேர். பதினோராவது கொஸ்டின் பாருங்கள். ஹிந்து முஸ்லீம்களின் மத உணர்ச்சி புண்பட்டதால் தான் சிப்பாய் கிளர்ச்சியில் ஈடுபட்டன அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து வில்லியம் பெண்டிங் பிரபு தான். ஸோ இது நீங்கள் நார்மலாகவே கெஸ் பண்ணிடலாம். ஏன்னா இந்த வேலூர் புரட்சியின் டைமில் எல்லாருமே யாருக்கு எதிராக இருப்பாங்க? சென்னை ஆளுநராக இருந்த வில்லியம் பெண்டிங் பிரபுக்கு தான். ஏன்னா அவர் தான் என்ன பண்ணியிருப்பார், புதிய இராணுவ கொள்கையை கொண்டு வந்திருப்பார். ஸோ ஹிந்துக்களும் முஸ்லீம்களும் எதுக்கு எதிராக இருப்பாங்க? புதிய இராணுவ கொள்கைக்கு தான். ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, அவர் மேலே பிரச்சனை இல்லாத மாதிரி காட்டுறதுக்காக அதை அப்படியே மாற்றி சொல்கிறாரு. ரெண்டு பேருக்கும் மத பிரச்சனை, அதனால தான் வேலூர் புரட்சி ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறாரு. ஸோ இதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ பன்னெண்டாவது கொஸ்டின் என்னன்னு பாருங்கள். வேலூர் கிளர்ச்சியின் விளைவாக ஏற்பட்ட பல உடனடி மாற்றங்களில் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் ஒன்று மட்டும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது, என்னென்னு கண்டுபிடிப்போமா?
ஆப்ஷன் ஏ பாருங்கள், சென்னை ஆளுநரான வில்லியம் பென்னிங் பிரபு, சென்னை தளபதியான சர் ஜான் கிரடாக் இவங்க ரெண்டு பேருமே பதவி நீக்கம் செஞ்சுட்டாங்கன்னு கொடுத்துருக்காங்க. இது கரெக்டு தான். ஏன்னா வேலூர் கிளர்ச்சிக்கு முக்கியமான காரணமே இவங்க ரெண்டு பேர் தான். ஸோ அது முடிஞ்சதுமே என்ன பண்ணிடுவாங்க பிரிட்டிஷ் கவர்மெண்ட், இவங்களை பதவி நீக்கம் செஞ்சுருவாங்க. ஸோ இப்போ ஆப்ஷன் பிக்கு வருவோமா? பியில் என்ன கொடுத்துருக்காங்க? புதிதாக நியமனம் செய்யப்பட்ட சென்னை ஆளுநர் பார்லோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம், வில்லியம் பென்னிங் பிரபு என்ன பண்ணிட்டாங்க, வேலூர் கிளர்ச்சி முடிஞ்சதுமே பதவி நீக்கம் செஞ்சுட்டாங்க. அவருக்கு அடுத்து வந்தது தான் பார்லோ அப்படிங்கிறவர். ஸோ இதுவும் கரெக்டு தான். இப்போ அப்படியே ஆப்ஷன் சிக்கு வருவோம். சியில் பாருங்கள், புதிய இராணுவ கட்டுப்பாடுகள் விலக்கி கொள்ளப்பட்டது. அது கொண்டு வந்தவங்களே பதவி நீக்கம் செஞ்சாச்சு. அந்த கட்டுப்பாடுகள் மட்டும் நான் வச்சிருக்கவா செஞ்சுருப்பாங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், புதிய இராணுவ கட்டுப்பாடுகள் யார் கொண்டு வருவா? வில்லியம் பென்னிங் பிரபுவும் ஜான் கிரடாக் தான். அதுதான் வேலூர் புரட்சிக்கே முக்கியமான காரணம். ஓகேவா? ஓகே. இப்போ ஆப்ஷன் டி பாருங்கள், கிளர்ச்சியின் போது கோட்டையை காப்பாற்ற வேண்டிய அறுபத்தெட்டாவது ரெஜிமெண்ட்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த லைனே தப்பு. அறுபத்தொன்பதாவது ரெஜிமெண்ட் வீரர்கள் தான் கோட்டையை காப்பாற்றுறதுக்காக உயிர் விட்டுருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக நினைவு சின்னங்கள்லாம் எழுப்பியிருப்பாங்க. அப்போ அறுபத்தெட்டு கிடையாது, அறுபத்தொம்போது. ஆப்ஷன் டி தான் ஆன்சர். பதிமூணாவது கொஸ்டின் என்னென்னு பாருங்கள், பொருந்தாது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ ஆப்ஷன் ஏல வேலூர் கிளர்ச்சி கம்பெனி ஆட்சிக்கு எதிராக சிப்பாய் கலகமே அப்படின்னு இதை யார் சொல்லியிருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோசப் திவிலியன் அப்படிங்கிறவர் சொல்லியிருப்பார். இது கரெக்டு தான். இன்னொரு தடவை வாசிக்கிறேன், வேலூர் கிளர்ச்சி கம்பெனி ஆட்சியின் எதிரான சிப்பாய் கலகமே, அதாவது வேலூர் கிளர்ச்சியை கம்பெனி ஆட்சிக்கு எதிரான சிப்பாய் கலகம் சொன்னது யார்? ஜோசப் திவிலியன் அப்படிங்கிறவர். இப்போ ஆப்ஷன் பிக்கு வரலாம். வேலூர் புரட்சி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு கிளர்ச்சியின் ஒரு ஒத்திகை அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவாக்கர் வந்து சொல்லியிருப்பார். மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன், வேலூர் புரட்சி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு கிளர்ச்சியின் ஒத்திகைன்னு சொன்னது யார்? சவாக்கர். இப்போ மூணாவது பாருங்கள், சி, வேலூர் நிகழ்ச்சி தேசியம் சார்ந்த எழுச்சி அப்படின்னு கருதுனது யாருன்னு கேட்பாங்க. அவர் பேர் மணிக்குமார் அப்படிங்கிறவர் தான் இந்த மாதிரி சொல்லியிருப்பார். இந்த மூணு லைனுமே முக்கியம். வேலூர் கிளர்ச்சி கம்பெனி ஆட்சிக்கு எதிரான சிப்பாய் கலகம் சொன்னது யார்? ஜோசப் திபிலியன். வேலூர் புரட்சி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு கிளர்ச்சியின் ஒத்திகைன்னு சொன்னது யார்? சவாக்கர். வேலூர் நிகழ்ச்சி தேசியம் சார்ந்த எழுச்சின்னு சொன்னது யார்? மணிக்குமார். அப்போ எல்லாமே சரி, மேற்கண்ட எதுவும் இல்லைங்கிறதா ஆன்சர். ஏன்னா கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் டி தான் ஆன்சர். இப்போ பதினாலாவது கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாமா? இந்த கொஸ்டினில் பத்திரிகையில் முதல் முதலாக, இந்த முதல் லைன் ரொம்ப முக்கியம், இந்த பத்திரிகையில் அப்படிங்கிற இந்த லைன் முக்கியம். பத்திரிகையில் முதல் முதலாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு கிளர்ச்சியை முதல் இந்திய விடுதலை போராட்டம் அப்படின்னு சொன்னது யார் அப்படிங்கிறது கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னென்னா காரல் மார்க்ஸ் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஸோ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். இவர் வந்து நியூயார்க் ட்ரிபியூட் அப்படிங்கிற பத்திரிகையில் இதை பற்றி சொல்லியிருப்பார். மறுபடியும் இந்த கொஸ்டின் ஒரு தடவை வாசிக்கிறேன். பத்திரிகையில் முதல் முதலாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு கிளர்ச்சியை முதல் இந்திய சுதந்திர போராட்டம் சொன்னது யார்? நம்ம காரல் மார்க்ஸ். இப்போ பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். தென்னிந்திய புரட்சியை முதல் விடுதலை போராட்டம் சொன்னது யார் அப்படின்னு கேட்பாங்க. தென்னிந்திய புரட்சியை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இந்த லைன் வந்து ரொம்ப முக்கியம். தென்னிந்திய புரட்சியை முதல் விடுதலை போராட்டம் சொன்னது யார்? கே ராஜையன் தான் சொல்லியிருப்பார். ஓகேவா? ஓகே. இப்போது பதினாறாவது கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாமா? ஸோ பதினாறாவது கொஸ்டின், இந்த கொஸ்டினில் வேலூர் புரட்சி தோல்விக்கான காரணங்களில் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது வேலூர் புரட்சி என்னென்ன காரணங்களுக்குனால தோற்று போச்சு அப்படிங்கிறத நம்ம கெஸ் பண்ணணும். இப்போ ஆப்ஷன் ஏ பாருங்கள், கிளர்ச்சியின் போது குறிப்பு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வேலூர் கிளர்ச்சிக்குன்னு ஒரு குறிக்கோள் இல்லை, இதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பெரிய லெவலில் குறிக்கோள் இல்லை. ஸோ அவங்களோட குறிக்கோள் எல்லாமே என்ன வந்துச்சுன்னா, எல்லாருமே அரசனாகணும்னு நினச்சாங்க. முடியாட்சியை மீட்பதே தவிர வேறு எந்த லட்சியமும் அவங்கக்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது கரெக்டு தான். ஸோ ஏ வந்து கரெக்ட். இப்போ ரெண்டாவது கண்டிஷன் வருவோம். ஒரு குடிகார ஜமீன்தார் மூலம் கிளர்ச்சியானது முடிவு செய்யப்பட்ட தேதிக்கு முன் ஜூலை பத்தாம் தேதியே தொடங்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், வேலூர் கிளர்ச்சி அவங்க முடிவு பண்ணது எப்போ? ஜூலை பதிமூணு ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு. ஆனால் இந்த குடிகார ஜமீன்தார்னால என்ன ஆயிரும்? ஜூலை பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறுலேயே அதை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்போ இதுவும் கரெக்டு தான். இப்போ மூணாவது பாருங்க, கிளர்ச்சியின் மக்களின் செல்வாக்கு இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? ஆமாம், கரெக்டு தான். ஏன்னா இந்த கிளர்ச்சியில் அதிகமாக ஈடுபட்டது சிப்பாய்கள் தான், மக்கள் வந்து ஈடுபடலை. ஸோ அதுவும் இந்த கிளர்ச்சி தோல்விக்கான ஒரு முக்கியமான காரணம். இப்போ கடைசி முக்கியமான காரணம், இந்த கிளர்ச்சியை அடக்குனது யார்? கில்லஸ்பி தானே அடக்கியிருப்பார். கில்லஸ்பியின் கொடூர தாக்குதல்களை கிளர்ச்சியாளர் சிப்பாய்களால் தடுக்க முடியவில்லைன்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் கரெக்டு தான். அப்போ நாலுமே சரி. இப்போ ஆப்ஷன் போகலாமா? ஆப்ஷனில் அப்போ என்ன வரும்? ஆப்ஷன் டி மேற்கண்ட எதுவும் இல்லைன்னு வரும். ஏன்னா கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? பொருந்தாது எதுன்னு தான் கேட்டிருந்தாங்க. சரியா? இப்போ பதினேழாவது கொஸ்டின் பாருங்கள். இது பார்க்க தான் பெருசாக இருக்கும், உள்ளே ஒன்றுமே இருக்காது. ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஆங்கில கம்பெனி அறிமுகப்படுத்திய இராணுவ கட்டுப்பாடுகள் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். ஸோ ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறில் அறிமுகப்படுத்துவாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறில் நம்ம என்ன பண்ணுவோம்? கிளர்ச்சி பண்ணுவோம்னு பார்த்தோம். ஸோ இது கரெக்டு தான். இந்திய இராணுவ அதிகாரிகளுக்கிடையே மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்துச்சுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லைனும் ஓரளவு கரெக்டுமே தான் இருக்குது. அப்போ கூற்று ஒன்று சரின்னு நம்ம வச்சுக்கலாம். இப்போ அதே மாதிரி அதுக்கு நேராக காரணம் வருவோம். காரணம் அதோட தொடர்புபடுதுன்னு பார்ப்போம். பழமையான பழக்க வழக்கங்கள் ஊன்றி போன சிப்பாய்களுக்கு ஆத்திரம் ஊட்டக்கூடிய கால் விலங்காக காட்சியளித்தது அப்படிங்கிறாங்க. ஸோ இதுவும் கரெக்டு தான். குறிப்பாக ஜாதி சின்னங்களை அகற்ற வேண்டும் என்பதால் ஹிந்து சிப்பாய்களும், அதுக்கப்புறம் தாடிகளை வைத்துக்கொள்ளக்கூடாது என்பதால் முஸ்லீம் சிப்பாய்களும், பிற கட்டுப்பாடுகளால் அனைத்து சிப்பாய்களும் அதிருப்தி அடைந்தனன்னு கொடுத்துருக்காங்க. இது முழுக்க முழுக்க சரி.
ஏன்னா நமக்கு தெரியும்ல, ஸோ அவங்க கொண்டு வந்த அந்த இராணுவ கட்டுப்பாடு அப்படிங்கிறது நம்ம நம்ம சிப்பாய்களுக்கு என்ன இருந்துச்சு, ஒரு கால் விலங்காக தான் இருந்துச்சு. ஏன்னா என்ன பண்ணக்கூடாது, திருநீர் பூசக்கூடாதுன்னாங்க ஹிந்துக்களை, அதேமாதிரி முஸ்லீம்ஸை தாடி வளர்க்கக்கூடாதுன்னாங்க, சீக்கியர்களை தலைப்பாகைகள் கட்டக்கூடாதுன்னாங்க. ஸோ இதெல்லாம் என்ன ஆயிடுச்சு, நம்ம சிப்பாய்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இவங்களை மதமாற்றம் செய்யக்கூடிய ஒரு நடவடிக்கையாக இதை கருதுனாங்க. ஸோ அதுவும் வேலூர் கிளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சுது. ஸோ இதில் என்ன தான் வரும், கூற்று மற்றும் காரணம் சரிங்கிறத ஆன்சர். ஆப்ஷன் பி தான் ஆன்சர். பதினெட்டாவது கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாமா? ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் இடையே ஆம்பூர் போர் நடைபெற்ற ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. இது ஸ்கூல் புக்லேயே இருக்கும், அதனால் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அடுத்த நேரம் பத்தொம்போதாவது கொஸ்டின் என்னென்னு பார்க்கலாமா? ஸோ இந்த கொஸ்டினில் ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. இப்போ கூற்று ஒன்று பாருங்கள். வேலூர் கோட்டையை கைப்பற்றிய பிறகு திப்புவின் பச்சை பின்னணியில் சிவப்பு கோடுகள் போடப்பட்டு மத்தியில் சூரிய வடிவம் பொறிக்கப்பட்ட திப்பு சுல்தானின் கொடி ஏற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு தப்பு இருக்குது. என்னென்னா திப்புவின் பச்சை பின்னணியில் சிவப்பு கோடுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அது தப்பு. சிவப்பு பின்னணியில் பச்சை கோடு அப்படிங்கிறது தான் கரெக்ட். அப்போது கூற்று ஒன்றுங்கிறது தவறு. இப்போ நேராக கூற்று ரெண்டுக்கு வருவோம். கூற்று ரெண்டில் என்ன கொடுத்துருக்காங்க, திப்புவின் மகன் பதே ஹைதர் மைசூர் மன்னராக அறிவிக்கப்பட்டார் அப்படிங்கிறாங்க. இது கரெக்ட். அப்போ கூற்று ஒன்று தவறு, கூற்று ரெண்டு சரி. அப்போ பி தான் ஆன்சர். கூற்று இரண்டு மட்டும் சரிங்கிறதா ஆன்சர். டேரெக்டாக இப்போ கொஸ்டின் இருபது போயிடலாமா? ஸோ இதான் லாஸ்ட் கொஸ்டின். ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். விசாரணை நடத்தி தலையில் குள்ளாய்க்கு எதிராக ஹிந்து சிப்பாய்களும் இஸ்லாமிய சிப்பாய்களும் இருந்தன அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டிருக்காங்க. சிம்பிளாக யோசிச்சு பாருங்கள், இவ்வளோ பெரிய கதை, நான் இது ஸ்டார்டிங்லேருந்து சொன்ன கதை ஃபுல்லாகவே இராணுவ கட்டுப்பாடு, தலையில் தொப்பி அணிகிறது, ஷூ போடுறது, அதை பற்றி தான் பேசியிருந்தாங்க. ஸோ அதை கொண்டு வந்தது வில்லியம் பெண்டிங் பிரபு. சம்மந்தமே இல்லாமல், அதாவது தலையில் குள்ளாய் அணிகிறதுக்கு ஹிந்துக்களும் முஸ்லீம்களும் எதிராக இல்லை, அப்படி இருந்ததுக்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு ஒருத்தரால் சொல்ல முடியும்னா அது வில்லியம் பெண்டிங் பிரபுவால் மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் மேலே தப்பு இல்லாத மாதிரி காமிச்சிக்கிறதுக்காக சொல்லியிருப்பார். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஒரு இருபது கொஸ்டினை டீட்டெயிலாக பார்த்துட்டோம். ஸோ இந்த கொஸ்டினை உங்களுக்கு மேக்ஸிமம் காம்ப்ரமைஸ் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய டைட்டில் பேஸ் பண்ண வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போஸ்ட் ஆகும். பொறுமையாக பாருங்கள். Thank you.